Welcome to Ezhil Talks. Chola அரசு ஒரு பேரரசா, ஒரு சாம்ராஜ்யமா உருவாக காரணமாக இருந்தது திருப்புறம்பியம் போர்னு சொல்லலாம். பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே நடந்த இந்த போரில் பல்லவர்கள் ஜெயிச்சாங்க. ஏற்கனவே இழந்த பகுதிகளை சோழ மன்னன் முதலாம் ஆதித்யன் திரும்ப பெற்றுக்கொண்டான் பல்லவர்கள் மூலமா. வரலாற்றை திருப்பி போட்ட திருப்புறம்பியம் போரின் வெற்றியை கொண்டாட வேண்டாமா? அதுக்காக காவிரி கரையோரத்துல பெரிய பெரிய கோவில்களை கட்டினான் முதலாம் ஆதித்த சோழன். இப்படி 1000 வருடங்கள் பழமையான சோழர் கால கோவில்களை நாம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோவிலுங்க. அதுவும் ஒரு அழகான மலைக்கோவில். வழக்கம் போல நிறைய ஆச்சரியங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருச்சி டு தஞ்சாவூர் போகிற வழியில் BHL நிறுவனம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே திருவெறும்பூரில் லெஃப்ட் சைடில் ஒரு மலை குன்று மேலே கட்டி இருக்கிறது தான் எறும்பீஸ்வரர் கோவில். கிட்டத்தட்ட 60 அடி உயர கோவிலுக்கு படிக்கட்டுகள் ஈஸியாக ஏறுற மாதிரி தாங்க இருக்குது. மலையடிவாரத்துக்கு வந்தாச்சு. மேலே ஏறி போகும்போதே கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பார்ப்போமா? இந்த கோவிலில் 49 கல்வெட்டுகள் இருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே கல்வெட்டு தெரியுது பாருங்க. மேலே கோவில்லையும் நிறைய கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. போய் பார்க்கலாம். செங்கல் கட்டுமானமாக இருந்ததை கற்கோவிலாக மாற்றியது ஆதித்த சோழன்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் அந்த செங்கல் கட்டுமானம் பல்லவர்கள் கட்டினாங்களா இல்லைன்னா விஜயாலய சோழன் கட்டியதான்னு சரிவர தெரியலைங்க.
தென்னக கைலாயம் சொல்ற இந்த கோவிலுக்கு மேலே ஏற 125 படிக்கட்டுகள் இருக்கு. 2 நிலை ராஜகோபுரத்தோட 2 பிரகாரமும் இருக்கு. ஈசன் எறும்பீஸ்வரர். லிங்கம் சுயம்புவா உருவானது. வழக்கமான சிவலிங்கம் மாதிரி இல்லாம வடக்கு பக்கம் சாய்ந்த நிலையில ஈசன் இருக்கார். ஏன் இப்படி இருக்கார்னு கேட்டோம். எறும்புகள் பூஜை செய்த இடம் இது. வழவழப்பா ஸ்ட்ரெயிட்டா இருந்தா எறும்பு ஊற முடியாதுல்ல, அதனால சொர சொரப்பா சற்றே சாய்ந்த வண்ணம் ஈசன் காட்சி அளிக்கிறார்னு ஐயா சொன்னார். மிகப்பெரிய விலங்கான யானை பூஜை செய்த திருவானைக்காவலும் திருச்சியில தான் இருக்கு. மிகச்சிறிய உயிரினமான எறும்பு பூஜை செஞ்ச இந்த கோவிலும் திருச்சியில தான் இருக்குங்கிறது திருச்சியோட பெருமை இல்ல. உள் பிரகாரத்துல நால்வர் சிலைக்கு பின்னாடி ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. இது இங்கிருந்து மலைக்கோட்டை கோவிலுக்கும் தஞ்சை பெரிய கோவிலுக்கும் வழி இருக்கு. வித்தியாசமான ரொம்ப அழகான ஈசனை பார்த்தாச்சுங்க. வெளியில வந்தோம்னா ரெண்டாம் பிரகாரத்துல அவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கு. உள் பிரகாரத்திலையும் கொஞ்சம் கல்வெட்டுகள் நாம பார்க்க முடியும். ஆதித்த சோழன்ல இருந்து முதலாம் ராஜராஜ சோழன் வரைக்கும் கோவிலுக்கு வழங்கிய தானங்கள் பற்றிய கல்வெட்டுகள் இங்க இருக்கு. குறிப்பா ஒரு பெண்மணி 10 கழஞ்சு பொன் கொடுத்த விவரம் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள்ல என்னென்ன விவரங்கள் இருக்குன்னு சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன்ங்கிற புக்கில் வால்யூம் 13ல இருக்கு. லிங்க் கொடுத்துருக்கேன், பிடிக்கும்னா செக் பண்ணி பாருங்க. இங்க ஒரு மரத்துல ரொம்ப வாசனையா அரளிப்பூ மாதிரி ஒரு நிறைய பூக்கள் பூத்திருந்துச்சுங்க. இது என்ன பூன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இதோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்களேன்.
கோவில் பிரகாரத்துல நிறைய இடங்கள்ல எறும்பு புத்து இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அது இயற்கையானதா இல்ல இதுவும் ஈசனை வழிபட வந்துச்சான்னு தெரியல. ராபர்ட் கிளைவுக்கும் சந்தா சாஹிப்புக்கும் நடந்த இரண்டாம் கர்நாடகா போர்ல பிரெஞ்சு படை இங்க தான் தங்கியிருந்தாங்க. அதனால ஒரு இராணுவ தளமாகவும் இந்த கோயில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கோட்டையை கண்காணிக்க வாட்ச் டவர் இருக்கு பாருங்களேன். தென்னிந்தியாவுக்கு படையெடுத்து வந்த மாலிக் காபூரால பிடிக்க முடியாத, கொள்ளையடிக்க முடியாத ஒரே கோவில் இந்த கோவில் தான் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. கோவிலோட ரெண்டாவது பிரகாரத்துல தெற்கு பார்த்து அம்மன் சன்னதி இருக்கு. அம்பாள் நறுங்குழல் நாயகி அம்மன், சுகந்த குழலால் சௌந்தர நாயகி ரத்னாம்பாள்னு கூட இந்த அம்பாள் அழைக்கப்படுகிறாள். ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து இங்க ஈசனை வழிபடுறாங்க. இடிபாடுகளுக்கிடையே ஒரு மண்டபமும் இருக்கு. இது கட்டி முடிக்கப்பட்டதா இல்லைன்னா அப்புறமா இடிஞ்சுதா, போரில் இடிக்கப்பட்டதான்னு ஒரு தகவலும் கிடைக்கலைங்க. இங்க இருந்து பார்த்தா திருச்சியோட மொத்த ஏரியல் வியூவும் கண்கொள்ளா காட்சி.
ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மலைக்கோட்டையும் விராலிமலையும் இந்த எறும்பீஸ்வரர் கோவிலும் திருச்சியின் அடையாளமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்களேன். ரொம்ப பெரிய கோவிலாலாம் இல்லைங்க, ஆனாலும் ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்து உட்காந்தோன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற இடமா இருக்குது இந்த மலைக்கோவில். கடல், மலை, ட்ரெயின், அருவி, மழை இது எல்லாமே மனிதர்களுக்கு புத்துணர்வு கொடுக்குற இடங்கள் தானே. ரொம்ப வயசானவங்க கூட நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டு மெதுவாக ஏறி வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்கி போக ஆரம்பித்தோம். இன்னும் நிறைய படிகள் ஏறணுமாமான்னு கேட்டாங்க. இல்லைம்மா, கொஞ்சம் தான் இருக்குது, ஈஸியாக போயிடலாம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னோம். மேலே இருந்து பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக ஒரு ஆஞ்சநேயர் கோவில் தெரிஞ்சதுங்க. ரெனோவேட் பண்ணியிருப்பாங்க போல். தொல்லியல் துறையில் பராமரிக்கப்படுற கோயில் பழமை மாறாமல் நம்மளை அந்த காலத்துக்கே கூட்டிகிட்டு போகுதுன்னு தோணுது. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ண கோவில் பிடிக்குமா, பழைய கருங்கல் கோவில் பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்களேன். கீழே இறங்கி வந்தோம்னா பிரம்ம தீர்த்தம்னு சொல்கிற திருக்குளம் இருக்குது. 21 தலைமுறை பாவங்களையும் பூக்க வல்லுதுன்னு நம்பப்படுது. ஆனால் அப்படி ஒன்றும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தெரியலைங்க. ரொம்ப குப்பை குளத்தையும் அள்ளி போட்டிருந்தாங்க. எதிர்த்தாப்புல கோவிலோட நந்தவனம் இருக்குது. பிஹெச்எல்லாக பராமரிக்கப்படுற பார்க் ஒன்றும் இங்கே இருக்குது. எனக்கு இந்த கோவில் பிடிச்சதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, ஈஸியாக ஏறி வர மாதிரியான மலைக்கோவில், சற்றே சாஞ்ச சிவபெருமான், அமைதியான சூழ்நிலை. உங்களுக்கு இதில் என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். சோழர் கட்டிடக்கலையை தேடி தேடி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்களை நமக்கு கொடுக்குது. அடுத்து எந்த கோவில் பார்க்கலான்னு நம்மளை தேட வைக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.